நெட்டூ மஸ்து மாத்திர பீச் சைடு இல்லு மண்புனி பாண்ட பாரி குஷி இந்த தூளை நெட்டை டெம்பிள் உண்டு கைமுகிகா கார் நெட்டை எங்குல உண்டாத நெட்டை எங்குல அஹ் ரெண்டு இல்லன்னு கொடுத்தா இல்லாதெப்பர பைதினி மேரே பண்டதெப்பு நாடு ஆக்சுவலி நிகழப்புன விஷயம் மாத்த சில்லு மேட்டர் அதுப்பு அந்த நெட்டுல ஒஞ்சி கலை உண்டு பண்டதெப்பு நெட்டுல தும்புக்குள் தூதுப்பாரு பண்ட தப்பர் தார தப்ப நம்ம இல்ல பட்டு அக்களிகா ரீத்திடு நாஜகாத அண்ட் அக்களு பண்ட தப்பின நாலு ஓடு போந்தித்தண்டு நாலு இல்ல பெட்ட ஒன் இத்தண்டு அண்ட் இப்ப அக்குல்லா ஒன்ச்சூரு ஷார்பாது ஏத்த சோக்குடு பண்ட தெப்பர் பந்து யா நிகழ்க்க துஜிப்பாந்தில் நீர் மித்து தாரேத மித்து பர்த்துடேது மித்து ஒஞ்சு அண்ணீர் திருத்துள்ளேருந்து துளே பல்லுன்னு ஜப்படாது ஒன்ஜொஞ்ச கையில் பண்டன ஆக்குல திருத்து பாடு

எஸ் ஆஹ் ஒன் கொஞ்சம் கையிலு திருத்துக்கானதுல இருஞ்சு தாரத பொண்டை தித்து தான் தார்னா ஜத்தந்துலரு திருத்து

பீச் சைடு தான் ஷோக்கு தான் காலி தேத்தோந்து போலி திரஞ்சு தாரைக்கு மித்தர்தேரு இந்த தாரைத்தினி ம கையிலு ஆயிட்டு அஞ்சு பத்து பதினைந்து தாரை முட்ட திக்கு தங்கிலே ఇంక రెండు తారదా బొండ దేతదా ఉంటుంది ఈత్ బొండల తార ఇలా కొంచెం గువెలుండు దొంగల రథ రథద ఇలా ద్వే గులు పునిక్ మూచనద తారదా బొండ దేతలేదు